மூச்சுக்காற்றில் காற்றில் மௌன ராகம் தென்றல் காற்றும் இசையாகி தேனாய்க் காதில் விழுந்திடுமே குன்றாய் இன்பமக்குள்ளே கூடிக்கொள்ளும் இனிமையாக ஒன்று சேரும் ராகங்கள் உள்ளமெங்கும் பூரிக்கும் கொன்று தீர்க்கும் கவலைகளும் குறைந்தே போகும் எனது நிலை தென்றல் தேனாய்க் காதில் விழுந்திடுமே குன்றாய் இன்பமக்குள்ளே கூடி இனிமையாக ஒன்று சேரும் ராகங்கள் உள்ளமெங்கும் பூரிக்கும் கொன்று தீர்க்கும் கவலைகளும் குறைந்தே போகும் மனத்தினிலே மூங்கிலுள்ளே புகும் காற்றும் முழுதாயம்மை மயக்கிடுமே தேங்கி நிற்காது தேடி இசையை பரப்பிடுமே வாங்கும் மூச்சை இசையாக்கி வசந்தமமுக்குள்ளூற்றாகும் பூங்கா தேடும் பண்டினமாய் பூரிப்பை நாமும் அடைவோமே மூங்கில் உள்ளே புகுங்காற்றும் உழுதாய் மயக்கிடுமே தேங்கி நிற்காது இங்குமாக தேடி இசையை பரப்பிடுமே வாங்கும் மூச்சை இசையாக்கி வசந்தம் அமக்குள் ஊற்றாகும் பூங்கா தேடும் வண்டினமாய் பூரிப்பை நாமம் அடைவோமே நாதம் காற்றில் ஒலித்திடவே நரம்பும் இசை மீட்டிடுமே வேதம் புதிதாய் பிறந்திடுமே வெற்றி கொள்ள வைத்திடுமே ஓதும் உண்மை காண்போமே ஒலியில் சந்தம் மாறாதே பாதம் கூட இசையாலே பரதமாடி கழித்ததுமே நாதம் காற்றில் ஒலித்திடவே நரம்பு இசை மீட்டிடுமே வேதம் புதிதாய் பிறந்திடுமே வெற்றி கொள்ள வைத்திடுமே ஓதும் உண்மை காண்போமே ஒலியில் சந்தம் மாறாதே பாதம் கூட இசையாலே பரதமாடி கழித்திடுமே வசந்த பிறந்ததுவே வைகரையும் குளிந்ததுவே இசையொழுப்பும் குயிலினமும் இனியராகும் பாடிடுமே பாடிடுமே வசந்த காலம் பிறந்ததுமே வைகரையும் குளிந்ததுவே இசையொழுப்பும் குயிலினமும் ாகும் பாடிடுமே வாசந்த காலம் பிறந்ததுவே வாசந்த காலம் திறந்ததுவே மலர்வனமும் மனம் பரப்பி மயக்கிடுவே மனங்களையும் புலந்ததுவே புதுவருடன் பொன்னெழிலும் தருகிறவே சலங்கையொல்லி கேட்டிடவே சங்கொழியும் இசைத்திடமே அலங்கரிக்கும் கோலங்களும் அதிகாலை வாசலிலே அனைவரையும் கவந்திடுமே அகமகிழ்வும் தந்திடுமே வாசந்த காலம் வாந்ததுவே வைகையும் குளிர்ந்ததுவே இசையடுப்பும் குயிலினமும் இனியராதும் பாடிடுமே கனிமதங்கள் நாடி வரும் கரும்பறவை பலவிதமே பனிமறந்த இளந்திருக்கள் பசுமையுடன் சிரித்ததவே இனியதம் இசையாலே இறைவனுக்கும் பாட்டு இசைக்க நனங்கிடுமே மனங்களெல்லாம் நல்லுறவும் ஓங்கிடுமே நல்லுறவும் ஓங்கிடுமே வாசந்த காலம் வைகரையும் குளிர்ந்ததுவே இசையருப்பும் குயிலினமும் இனிய ராகம் பாலிடுவே வாசந்த காலம் பிறந்ததுவே வாசந்த காலம் பிறந்ததுவே வைகரையும் குளிர்ந்ததுவே இசையெருப்பும் குயிலினமும் If you